ஸோ எல்லாருக்குமே வணக்கங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்காக ஓகேங்களா ஒரு சேனல் ஒன்று புதுசாக நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஒன்று யாரிகை கற்றல் மையம் அப்படின்னு சொல்லிட்டு இது முழுக்க முழுக்க காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்காக இது ஆரம்பிச்சிருக்கோம். ஓகே, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா, அதுவும் டிஎன்பிஎஸ்சி ஆப் ஆஸ்பிரண்ட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, okay. So first of all நம்ம எந்த எக்ஸாம் படிக்கிறோம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்கே தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எந்த எக்ஸாம் அதிகமாக அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு தான் நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக டிஎன்பிஎஸ்சிலேயே மூணு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் ரோலாக நிறைய பேர் எழுத ஆரம்பிக்கிறாங்க. ஒன்று குரூப் ஒன், இன்னொன்று குரூப் டூ, இன்னொன்று குரூப் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் அதிகமாக எந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா குரூப் ஃபோர்ன்ற எக்ஸாமுக்கு தான். ஸோ என்ன ரீசன் அப்படின்னா அது ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும் தான். ஸோ ஒரு எக்ஸாம் நம்ம கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா டைரெக்டாக நமக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அடுத்த கட்ட நகர்வில் நமக்கு போஸ்டிங் கொடுத்து ஜாப் கன்ஃபர்மேஷன் ஆகிடுது. ஓகேங்களா, அதுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் நம்ம டென்த்து குவாலிஃபிகேஷன் தான். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம ஓகே அந்த குரூப் ஃபோர் அப்படின்ற ஒரு எக்ஸாம் இருக்கு இல்லையா, இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமோட ஒரு பேட்டர்ன் நமக்கு தெரியணும், என்ன சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சிலபஸ் சேஞ்ச் ஆகிட்டு இங்கே ஏகப்பட்ட மாற்றங்கள் வந்து பார்த்தோன்னா நடந்திருக்கு. அப்கமிங் நடந்த ஓகேங்களா சாரி இதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஸோ அப்கமிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட ஆனுவல் பிளான் இன்னும் ஒரு கொஞ்ச நாளுக்குள்ளே நமக்கு லான்ச் பண்ண போகிறாங்க. அதில் அடுத்த வருஷம் நமக்கு என்னென்ன எக்ஸாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதில் மோஸ்ட் ஆஃப் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிற ஓகேங்களா எக்ஸாம் எது அப்படின்னு கேட்டோம்னா குரூப் ஃபோர் அப்படின்ற ஒரு எக்ஸாம் தான். சரி, ஓகே, குரூப் ஃபோர் எக்ஸாமோட சிலபஸ் பார்த்துருவோம். சரி, குரூப் ஃபோர் எக்ஸாமில் மொத்தம் எத்தனை கொஷின் கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால் வந்து பார்த்தோன்னா மொத்தமாக ஓகேங்களா இரநூறு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குறாங்க. அந்த இரநூறு கொஷினும் ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று லாங்குவேஜ், இன்னொன்று வந்து பார்த்தோன்னா ஓகேங்களா ஜென்ரல் நாலேஜ் இருக்கிற பொது அறிவு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி தமிழும் ஓகே லாங்குவேஜில் தமிழ் ஓகேங்களா தமிழும் நம்ம எழுதலாம், ஓகேங்களா இங்கிலீஷும் நம்ம எழுதலாம் எழுதுகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ எனக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படி கேட்டால் வந்து பார்த்தோன்னா எல்லாருமே தமிழில் தான் எழுதுகிற மாதிரி என்ன பண்ணாங்கன்னா பேட்டர்ன் மாற்றிருக்குங்க. ஸோ அப்போ இங்கிலீஷில் எழுத முடியாதுன்னு கேட்டால் எழுதலாம், ஆனால் அது எல்லாரும் எழுத முடியாது. அதுக்கு ஒரு கண்டிஷன் வச்சுருக்காங்க. யாருக்கு அப்படின்னு கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா தேவைன்னா அவங்க எதில் எழுதிக்கலாம், எனக்கு இங்கிலீஷில் எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ முழுக்க முழுக்க குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு எது தெரிஞ்சிருக்கு அப்படின்னா தமிழ். ஓகேங்களா, தமிழில் எத்தனை கொஷின் இருக்கு? நூறு கொஷின் இருக்குது. சரி, ஓகே, தமிழ் எலிஜிபிலிட்டியான்னு கேட்டால் எலிஜிபிலிட்டி கிடையாதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோரிங் சப்ஜெக்டாக வச்சுருக்கேன். ஸோ தமிழில் ஹையஸ்ட் மார்க் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு போஸ்டிங்கான கன்ஃபர்மேஷன் இருக்குது. ஓகே, அப்போ தமிழில் மொத்தம் எத்தனை கொஷின் கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கொஷின் கேட்குறாங்க. பொது அறிவில் எத்தனை கொஷின் கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் நூறு கொஷின் கேட்குறாங்க. ஓகேங்களா, சரி, தமிழில் மொத்தம் எத்தனை யூனிட்டாக பிரிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா இங்கே எழுதிருக்கீங்களா மொத்தம் ஏழு யூனிட்டாக பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒவ்வொரு மார்க் அவங்க ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அதேமாதிரி பொது அறிவு இருக்குங்களா, இந்த பொது அறிவை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று ஓகே திறனறிவு மற்றும் மனக்கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பொதுவாக எல்லாரும் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், மேக்ஸ் தான் நமக்கு சிலபஸ்ஸு. ஓகேங்களா, மேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி எங்குமே நமக்கு வந்து பார்த்தோன்னா மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஐடென்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஓகேங்களா, என்னன்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஓகேங்களா ஆப்டிடியூட் அண்டு ஓகேங்களா ஆப்டிடியூட் அண்டு மென்டல் எபிலிட்டி அப்படின்னு தான் மீன் பண்ணியிருப்பாங்களே தவிர எங்கேயுமே மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்கேன். ஏன்னா மேக்ஸ்ன்றது வேற, ஓகேங்களா, ஆப்டிடியூட் அண்டு மென்டல் எபிலிட்டின்றது வேற. ஓகேங்களா, சரி ஓகே. இதுலேருந்து எத்தனை கொஷின் கேட்குறாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா இருபத்தஞ்சு கொஷின் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஜென்ரல் நாலேஜ் பொது அறிவுல இருந்து எத்தனை கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா இருபத்தஞ்சு கொஷின் கேட்குறாங்க. சாரி எழுபத்தி அஞ்சு கொஷின்ஸ் கேட்குறாங்க. இதுல இந்த இருபத்தஞ்சு கொஷின் இருக்குங்க இல்லையா, டைரக்டாவே கேட்குறாங்களா கேட்டால் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் ரோல் எது பண்ணிட்டு இருந்தா அப்படின்னா ஆப்டிடியூட் தான் அதிகமான கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. இப்போ சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் ஓகேங்களா ஆப்டிடியூட்லேருந்து திறன் அறிவுல இருந்து எத்தனை கொஷின் அப்படி கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொஷின்ஸ் கேட்குறாங்க. ரீசனிங் ஓகே காரணவியல் அப்படின்னு சொல்லிட்டு இதுல எத்தனை கொஷின் கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால் பத்து கொஷின் அவங்க ஃப்ரேம் பண்றாங்க. ஓகேங்களா, சரி ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவியல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுபத்தஞ்சு கொஷின்ஸ் இருக்குங்களா. இந்த எழுபத்தஞ்சு கொஷின்ல சயின்ஸ்ல இருந்து மட்டுமே அறிவியல் இருந்து மட்டுமே நமக்கு எத்தனை கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா அஞ்சு கொஷின் கேட்குறாங்க. ஓகேங்களா, அதே மாதிரி ஜாகிரபியில புவியியல் எத்தனை கொஷின் கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால் அஞ்சு கொஷின் அவங்க ஃப்ரேம் பண்றாங்க. அதே மாதிரி ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் இதுக்கு முன்னாடி தனித்தனியாக இருந்தது, இப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி மொத்தமாக எத்தனை கொஷின் கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால் பத்து கொஷின் கேட்குறாங்க. பாலிட்டின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, மேஜர் ரோல் பண்ற சப்ஜெக்ட் எது அப்படின்னா பாலிட்டி. அதுல எத்தனை கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா பதினஞ்சு கொஷின் கேட்குறாங்க. எக்கனாமிக்ஸ் அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட்ல மொத்தம் எனக்கு இருபது கொஷின் கேட்குறாங்க. இதுல முக்கியமா நம்ம பாலிட்டிலிருந்து நமக்கு கொஷின்ஸ் அதிகமாக, அதாவது எனக்கு தமிழ் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் மேக்ஸ்ல இருபத்தஞ்சு கொஷின், அடுத்து அதிகமாக எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டா பாலிட்டி அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட்டுக்கு. ஏன்னா அதுல எத்தனை கொஷின் இருக்கு அப்படின்னா பதினஞ்சு கொஷின் கேட்பாங்க. சரி ஓகே. இதுல எதெல்லாம் அடங்கியிருக்கு அப்படின்னா பாலிட்டி ஃபுல்லா அரசியலமைப்பு, இந்திய அரசியலமைப்புல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அது எல்லாமே நம்ம இதுல படிக்கணும். அண்ட் சேம் டைம் கரண்ட் அஃபேரும் இது நமக்கு சேர்ந்து வந்துடும். அதே மாதிரி தான் எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை பற்றி நம்ம படிக்கிறோம். ஓகேங்களா, தமிழ்நாட்டு பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் இது எல்லாமே படிப்போம். ஸ்கீம்ஸ் நிறைய திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருப்பாங்க, அந்த திட்டங்களை பற்றி படிக்கணும். அண்ட் சேம் டைம் எக்கனாமிக் ரிலேட்டடாக இருக்க ஓகே இருக்கிற கரண்ட் ஓகே கரண்ட் அஃபேர் ஓகேங்களா, நடப்பு நிகழ்வுகள் இது எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, மொத்தம் எத்தனை கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா இருபது கொஷின் கேட்குறாங்க. அடுத்தது யூனிட் சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கு. ஓகேங்களா, இந்த யூனிட் சிக்ஸ் ஒன்றும் இல்லைங்க, தமிழ்நாட்டுடைய கல்ச்சரை பற்றியும் பண்பாடு பற்றி இதை ஃபுல்லாக படிக்கிறது, தமிழ்நாடு சார்ந்த விஷயங்களை படிக்கிறீங்க, தொழில் ஆய்வுகளை பற்றி ஓகேங்களா, தமிழ்நாட்டில் ஓகேங்களா ஆங்கிலேயருக்கு எதிராக தொடங்கப்பட்ட கிளர்ச்சிகளை பற்றி ஓகேங்களா, இப்போ இருக்கிற ரீசெண்ட் இருக்கிற தொழில் ஆய்வுகளை பற்றியும் திருக்குறள்களை பற்றியும் ஓகே சங்க இலக்கியங்களை பற்றியும் இது முழுக்க முழுக்க எதில் கேட்பாங்க அப்படின்னா யூனிட் சிக்ஸில் கேட்பாங்க.
ஓகே, இந்த யூனிட் சிக்ஸில் மொத்தம் எத்தனை கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா இருபது கொஷின் கேட்குறாங்க. ஸோ அப்போ ஓவரால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜிகேல எத்தனை கொஷின் இருக்குது எனக்கு? ஓகேங்களா, எழுபத்தஞ்சு கொஷின் இருக்குது. இந்த எழுபத்தஞ்சு கொஷின், இந்த மேக்ஸில் இருபத்தஞ்சு கொஷின் ரெண்டுமே சேர்த்து எனக்கு மொத்தமாக எவ்வளோ இருக்குது அப்படின்னா நூறு கொஷின் அவங்க கேட்குறாங்க. இந்த நூறு கொஷினில் மேஜராக நம்ம என்ன பண்ணணும்னா ஓகேங்களா, மேக்ஸில் இருபத்தஞ்சு அவுட் ஆஃப் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மூவ் பண்ண பார்க்கணும். எழுபத்தஞ்சு கொஷினில் ஃபஸ்ட்டு நீங்கள் எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னா பாலிட்டி, அடுத்தது யூனிட் சிக்ஸ், அடுத்தது எக்கனாமிக். இது கவர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், ஜாகிரபி, சயின்ஸு. சயின்ஸில் நமக்கு அஞ்சு கொஷின் தான் கேட்டிருக்காங்களே, அதனால நம்ம அதிகமாக அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேணாம் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இங்கே ஒவ்வொரு மார்க்குமே நமக்கு என்ன அப்படின்னு கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிர்ணயிக்கிறது ஒவ்வொரு மார்க்கில் தான். ஒவ்வொரு மார்க்குக்கும் ஓகேங்களா எவ்வளோ பேர் வேரியேஷன் இருக்காங்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட் ரிசல்ட்லேயே நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஓகேங்களா, அதனால எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாதீங்க, எல்லாத்தையும் நீங்கள் படிங்க. அப்போ தான் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா, சரி ஓகே, இங்கே மேக்ஸ் வரும். இப்போ மேக்ஸில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஓகே நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்னோம் என்னன்னு சொல்லியிருக்காங்க, ஆப்டிடியூட் அப்படின்னு மீன் பண்ணியிருப்பாங்க. இதில் மொத்தம் பதினஞ்சு கொஷின் கேட்குறாங்க இல்லைங்களா. இந்த பதினஞ்சு கொஷினுமே நமக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே சப் கிளாஸஸ்ல இருக்கு. ஓகேங்களா, டைரக்ட் என்ன சிலபஸோ அது மட்டுமே படிச்சுட்டு போனால் நம்மளால மேக்ஸில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுக்க முடியாதுங்க. சிலபஸ் தாண்டி நிறைய கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ரேம் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிள் இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுருக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கு டாபிக் இருக்கு. ஆனா நமக்கு சராசரி ஓகேங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் சிலபஸ் கொடுக்கல. இது நமக்கு டைரக்ட் சிலபஸ், இது சிலபஸ். ஆனா இதுல இருந்து நமக்கு கொஷின் ரேண்டமா நிறைய question one or two question அவங்க ஃப்ரேம் பண்றாங்க. ஓகேங்களா, அதே மாதிரி தான் நிகழ்தகவு, ஓகேங்களா, ப்ராஃபிட் லாஸ், ஓகே, இந்த மாதிரிலாம் நமக்கு சிலபஸ் இல்லாத டாப்பிக்கை நம்ம கவர் பண்ணி படிக்கிறோம். அப்போதான் நமக்கு மேக்ஸ்ல அந்த இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு நம்மளால கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகேங்களா, ஸோ ஜிகேல ஹண்ட்ரட் கொஷின்ஸ் எடுக்கிறதுக்கு நிறைய எஃபோர்ட் போட்டால் நமக்கு ஈஸியாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். அடுத்து தமிழ் வரும். தமிழ் இதுக்கு முன்னாடி நமக்கு எல்லாமே ஸ்கூல் புக் பேஸ்டு தான் இருந்தது. ஓகேங்களா, நம்ம லைன் டு லைன் நம்ம படிச்சு நம்ம சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் நம்ம படிச்சா ஃபுல் மார்க், அதாவது எனக்கு ஹண்ட்ரட்ல ஓகே நைன்டி ஃபைவ் அபோவ் நம்ம போடுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கிற சிலபஸ் எல்லாமே சேஞ்ச் ஆனதுனால அதிகமாக வந்து பார்த்தோன்னா இலக்கணத்துக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த ஓகேங்களா ஒன்னுல இருந்து ஆறு வரைக்கும் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே எனக்கு என்ன அப்படின்னா இலக்கணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கும். லாஸ்ட் ஏழாவது யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியம், சான்றோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக எனக்கு பதினஞ்சு பேரை கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஓகேங்களா வேறையா இருந்தது, இப்போ சிலபஸ் எல்லாமே சேஞ்சு. இந்த மொத்தம் எத்தனை யூனிட் பிரிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னா ஓகேங்களா மொத்தம் ஏழு யூனிட். அந்த ஏழு யூனிட்ல முதல் யூனிட் இருக்கு இல்லைங்களா, இது எனக்கு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா எழுத்தை பத்தி டெப்த்தாக கொடுத்துருப்பாங்க. எழுத்துனா என்ன, எத்தனை வகையான எழுத்துக்கள் இருக்கு, அதை பத்தி எப்படிலாம் கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் இருபத்தஞ்சு கொஸ்டின் அவங்க கேட்குறாங்க.
அடுத்தது ஓகேங்களா, அலகு ரெண்டு எதை பற்றி பேசுது அப்படின்னு கேட்டால் வந்து பார்த்தோன்னா சொல்லை பற்றி நமக்கு பேசுகிறாங்க. சரி, ஓகே, சொல். ஓகேங்களா, இலக்கணத்தில் சொல், சொல்லுனா என்ன, என்ன என்ன சொல்லுலாம் இருக்குது, அங்கேருந்து கொஷின் எப்படி ஃப்ரேம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க வந்து பார்த்தோன்னா பதினஞ்சு கொஷின் கேட்குறாங்க. அதே மாதிரி தான் ஓகே, அலகு மூணுல பதின பதினஞ்சு கொஷின் கேட்குறாங்க, அலகு நாலில் பத்து கொஷின் கேட்குறாங்க, அலகு அஞ்சில் பதினஞ்சு கொஷின் கேட்குறாங்க, அலகு ஆறில் அஞ்சு கொஷின் கேட்குறாங்க, அலகு ஏழில் பதினஞ்சு கொஷின் கேட்குறாங்க. மொத்தமாக டோட்டலாக எத்தனை கொஷின் அப்படின்னு கேட்டால் நூறு கொஷின் கேட்குறாங்க. ஓகே, ஸ்கூல் புக் மட்டுமே படித்தா நமக்கு வந்து பார்த்தோன்னா தமிழில் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் எடுக்க முடியுமான்னு கேட்டால் கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா இப்போ சிலபஸ் தாண்டி நிறைய கொஷின் கேட்குறாங்களான்னு கேட்டால் சிலபஸ் தாண்டி அவங்க கொஷின் கேட்கறது இல்லை. ஆனால் அவங்க முழுக்க முழுக்க என்னன்னா சிலபஸ் ஓரியன்டாக ஓகேங்களா அவுட் சோர்ஸ் எல்லாமே படிக்க ஆரம்பிக்கணும். ஸோ அதனால என்ன பண்ணோம் அப்படின்னா சிக்ஸ்த்ல இருந்து ஓகேங்களா டுவெல்த் வரைக்கும் இருக்கிற எல்லா தமிழ் புக்குமே நம்ம படித்து முடிச்சிடணும். First of all school book நம்ம முடிச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எங்கே போகணும் அப்படின்னு கேட்டால் அவுட் சோர்ஸ் போகணும். அவுட் சோர்ஸ் போகணும் அப்படின்னு கேட்டால் வந்து பார்த்தோன்னா ஓகே, மரபு தொடர், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஓகே எழுதப்பட்ட மரபு தொடர்களை பற்றி நம்ம படிக்கணும். ஓகேங்களா, தேவநேய பாவாணரோட புக்கை பற்றி நம்ம படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லா ஓகே சொல்லாகராதிகள், இதை நம்ம நிறைய படிக்கணும். இந்த மாதிரி நிறைய புக்ஸ் இருக்குது அவுட் சோர்ஸ் புக்கு. நம்ம அவுட் சோர்ஸ் புக்கு நம்ம தேட ஆரம்பிச்சுன்னா கிட்டத்தட்ட நிறைய புக்ஸ் நம்ம போகும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கையில் இருக்கிற அந்த ஸ்கூல் புக்கை கம்ப்ளீட் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம எங்கே போகணும் அப்படின்னு கேட்டால் அவுட் சோர்ஸ் புக்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேடி படிக்கணும். ஓகேங்களா, ஸோ இந்த மாதிரி நம்ம படிக்க முடிஞ்சோம் அப்படின்னா இந்த குரூப் ஃபோர் அப்கமிங்கில் வர இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எக்ஸாம் நம்ம வந்து பார்த்தோன்னா டாப் ரேங்க் எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், கிளியர் பண்ணலாம். ஸோ எல்லாமே தெளிவாக படிக்க ஆரம்பிங்க. ஓகே, இதில் முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட். ஓகேங்களா, ஸோ நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்தது தான் நமக்கு மொத்தம் இரநூறு கொஷின் அவங்க ஃப்ரேம் பண்ணுறாங்க. அந்த இரநூறு கொஷின்ஸில் வந்து பார்த்தோன்னா மொத்தம் நமக்கு எவ்வளோ ஹவர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டால் வந்து பார்த்தோன்னா ஓகேங்களா த்ரீ ஹவர்ஸ் தான் கொடுக்குறாங்க. ஓகேங்களா, ஸோ த்ரீ ஹவர்ஸ். அப்போ இரநூறு கொஷின்ஸு ஓகேங்களா, அதுக்கு எனக்கு த்ரீ ஹவர்ஸ்னால் நான் மினிட்ஸாக கன்வே பண்ணுறேன். எவ்வளோ மினிட்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டால் வந்து பார்த்தோன்னா ஓகே ஒன் எயிட்டி மினிட்ஸ் தான் என்கிட்ட இருக்குது. அப்போது ஒரு கொஷினுக்கு எனக்கு ஒன் மினிட் நான் எடுத்துக்கிட்டா கூட என்னால் எத்தனை கொஷின் தான் போட முடியும்? எனக்கு நூற்றி எண்பது கொஷின்னு நூற்றி எண்பது மினிட்ஸில் தான் போட முடியும். ஓகேங்களா, ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் நம்ம பிரிச்சுக்கணும். ஓகேங்களா, ஏன் பேலன்ஸ் வந்து இருபது கொஷின் அப்படியே நிற்கிது இல்லைங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி கொஷின்ஸ் எல்லாமே டேரக்ட் கொஷின்ஸ் தான் கேட்டிருந்தாங்க. இப்போ எல்லாமே எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா நிறைய பேராகிராஃபாக ஸ்டேட்மெண்ட் கொஷின்ஸ் தான் அங்கே ஃப்ரேம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி எக்ஸாம் நம்ம கிளியர் பண்ணோம் அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்தோன்னா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா, அப்போ ஒரு எக்ஸாமை நீங்கள் அட்டன் பண்ணுறேன் அப்படின்னா, அதுவும் முக்கியமாக இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்ங்க. ஓகே, அப்போ நமக்கு ஆரம்பத்திலேயே பார்த்தது தான். ஓகேங்களா, தமிழ் எத்தனை கொஷின் கேட்பாங்க அப்படின்னு கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னொரு கொஷின் கேட்குறாங்க. ஓகேங்களா, ஆப்டிடியூட். ஓகேங்களா, ஆப்டிடியூட் அண்டு ரீசனிங் எத்தனை கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா எனக்கு இருபத்தஞ்சு கொஷின் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஜிஎஸ், ஓகே, ஜென்ரல், ஓகேங்களா, இதில் எவ்வளோ கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கொஷின் கேட்குறாங்க. அப்போ டைமை பிரிச்சுக்கணும். ஓகேங்களா? என்ன அப்படின்னு கேட்டால் தமிழுக்கு நீங்கள் மேஜராக எவ்வளோ ஹவர்ஸ் தான் எடுக்கணும் அப்படின்னு கேட்டால் வந்து பார்த்தோன்னா ஓகேங்களா, ஒன் ஹவர்ஸ் தான் நம்ம எடுத்துக்கணும். அதேமாரி மேக்ஸ் நம்ம எவ்வளோ ஹவர்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டோம்னா ஒன் ஹவர்ஸ் தான் நம்ம முடிச்சு கொடுத்துடணும். ஓகேங்களா? அதேமாரி தான் ஜிகேலையும் ஜிகே எத்தனை எவ்வளோ இருக்குன்னா ஒன் ஹவர்ஸ். ஓகேங்களா? நம்ம கரெக்டாக இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா ஓகேங்களா, நம்மளால் இந்த இரநூறு கொஷின் நமக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஷார்ட் அவுட் பண்ணலாம். ஓகே, எவ்வளோ ஹவர்ஸ்க்குள்ளே நமக்கு ஓகே த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணலாம். அப்போ நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும், நிறைய டெஸ்ட் சீரீஸை நீங்கள் மூவ் பண்ணணும். ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மேக்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, பார்க்கும்போது சில கணக்குகள் வந்து பார்த்தோன்னா நமக்கு ஈஸியாக தெரியும். சில கணக்குகள் நமக்கு என்னென்னா டைம் ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி நிறைய எடுத்துக்கும். ஓகேங்களா? அப்போது நீங்கள் இதிலே பிரிச்சுக்கங்க. இப்போ மேக்ஸ் மொத்தம் எவ்வளோ கொஷின் எனக்கு இருபத்தஞ்சு கொஷின், எவ்வளோ ஹவர்ஸ் எனக்கு ஓகேங்களா ஒன் ஹவர்ஸ் நம்ம மீன் பண்ணியிருக்கோம். அது மினிட்ஸாக கன்வெர்ட் பண்ண எவ்வளோங்க எனக்கு ஓகேங்களா அறுபது மினிட்ஸ். அப்போ ஒரு கொஷினுக்கு நீங்கள் எவ்வளோ மினிட்ஸ் எடுத்துக்கணும் அப்படி கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் ஓகேங்களா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா டூ மினிட்ஸ் தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்படி எடுத்துட்டீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு இன்ட்டு ரெண்டு எவ்வளோ மினிட்ஸுங்க எனக்கு ஃபிஃப்டி மினிட்ஸில் நீங்கள் ஓகேங்களா என்ன பண்ணணும் அப்படி கேட்டால் இந்த மேக்ஸை இருபத்தஞ்சு கொஷினை நீங்கள் போட்டு முடிச்சிடணும். இருந்தால் மட்டும்தான் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் நம்மளால் டைம் மேனேஜ்மெண்ட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் கொடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ கண்டினியூவாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய டெஸ்ட் சீரீஸை பாருங்கள், நிறைய புது விஷயங்களை பாருங்கள். ஓகேங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் வெறும் ஸ்கூல் புக் மட்டுமே நம்ம படிச்சுட்டு போனால் அப்படின்னா எக்ஸாம் கிளியர் பண்ண முடியுமானா கிளியர் பண்ண முடியும். ஓகே, ஒரு பெஸ்ட் எக்ஸாம் எடுத்துக்கோமே. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேஷியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்குது. இந்த ரேஷியோ டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் வந்து பார்த்தோன்னா ஓகேங்களா செவன்த் ஸ்டாண்டர்டில் மட்டும்தாங்க இருக்குது. வேற மற்றபடி வேற எந்த ஸ்டாண்டர்ட்லையும் கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது ரேஷியோ வந்து டைப் ஆஃப் கொஷின்ஸ் நிறைய கேட்குறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ண அப்படின்னா ஸ்கூல் புக் மட்டுமே படிச்சுதான் கிடையாது. அப்போ அவுட் சோர்ஸ்க்காக நீங்கள் என்ன பண்ணாலும் நிறைய ஓகேங்களா பிஒய்கியூ ஓகேங்களா பிஒய்கியூ கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ண அப்படி கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா நிறைய நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரா பண்ணி ஓகேங்களா நீங்கள் செட் பண்ணணும். நிறைய போட்டு போட்டு பார்க்கணும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா ஒன் டேக்கு ஓகேங்களா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன் டேக்கு நீங்கள் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு நீங்கள் என்ன பண்ண அப்படின்னு கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். அப்படி போட்டால் மட்டும்தான் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமை நீங்கள் கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? இதுக்காக நிறைய வீடியோஸ் ஓகேங்களா நிறைய காணொலிகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்ன எக்ஸாம் படிக்க போகிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அந்த எக்ஸாமோட சிலபஸ் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்க. அப்கமிங்கில் என்னெல்லாம் அப்டேட் பண்ணுறாங்க, கரண்ட் அஃபேர் என்ன இருக்குது, தமிழ் எப்படி படிக்கணும், நிறைய டெஸ்ட்டு போடுங்க, ப்ரீவியஸ் கொஷின்ஸை பாருங்கள். ஓகேங்களா? வெறும் ஸ்கூல் புக் மட்டுமே நம்பிட்டு இருக்காதீங்க, அவுட் சோர்ஸ் நிறைய படிங்க. அது எல்லாமே நம்ம அப்கமிங்கில் கிளாஸஸில் எல்லாமே கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கறதுக்காக இதை மீன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டால் முழுக்க முழுக்க ஒரு எக்ஸாம்னா என்ன, என்ன பேட்டர்னில் அவங்க கொஷின்ஸ் இது ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க, அந்த டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ, ஓகேங்களா, இன்ட்ரோ வீடியோவாக தான் இது உங்களுக்கு கன்வே பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அப்கமிங் கிளாஸஸ்லேயும் அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே கிளாஸஸாக நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். ஓகேங்களா? So thank you thank you to all.